அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்து உள்ளிருப்பவர் என்பதாலேயே கடவுள் என்கிறோம். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் கடவுள் இருக்கிறார். இறைவன் நமக்குள்ளே இருந்தும் நம்மால் உணர முடியாமல் தடுப்பது நாமே நமக்கு போட்டுக்கொண்டுள்ள ஏழு திரைகள். அந்த திரைகளை அகற்றினாலன்றி நாம் நமக்குள் இருக்கும் இறைவனை காண முடியாது. புத்தர் போதிப்பது ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்று. ஆசை தாங்க முதல் திரை. ஆசைகள் பலவிதம். பொன் மீது ஆசை, பொருள் மீது ஆசை, பெண் மீது ஆசை, கார் வாங்க ஆசை, வீடு கட்ட ஆசை என்று ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக பல ஆசைகள் உண்டு. அந்த ஆசையை நிறைவேற்றும் நோக்கத்தோடு நாம் ஓடி அலைந்து திரிந்து உழல்வதிலேயே நம் வாழ்நாளை கழிக்கின்றோம். ஆசையே துன்பங்களுக்கு காரணம் என்ற பொருள் பொதிந்த ஒற்றை வரி மற்ற துன்பங்களுக்கு காரணமாகின்றது. அந்த ஆசையை நிறைவேற்ற மற்றவர்களோடு உண்டாகும் பகை, அதையே குரோதம் என்ற இரண்டாவது திரையாக போட்டுக் கொண்டுள்ளோம். மூன்றாவது திரை மோகம். ஆசைப்பட்ட பொருளை அடைய வேண்டும் என்று கிடைக்காத நினைத்து, நம்மிடம் இல்லாததை நினைத்து உருகுவது. உதாரணமாக கடைக்கு செல்லும் பொழுது ஒரு அழகான நகையை பார்த்தால் வாங்க வேண்டும் என்று தோன்றும். ஆனால் நம்மிடம் உள்ள பொருளாதார குறைவு காரணமாக வாங்க முடியாமல் போனாலும் மனதில் ஏற்பட்ட ஆசை, எப்படியாவது அதை வாங்கிவிட வேண்டும், அதை வாங்கி போட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று அதையே நினைத்து உருகுவது. இந்த ஏக்கம் எங்கு கொண்டு போய் விடுகிறது? பேராசையாக மாறுகிறது. சின்னதாக ஏற்பட்ட ஆசை இப்போ லோபம் என்று பேராசையாக ஆகி ஆகிவிடுகின்றது. பேராசை பெருநஷ்டம் என்று சொல்வோம் இல்லையா? இந்த பேராசை நம்மை என்ன செய்கிறது தெரியுமா? நமக்குள்ளே மதம் என்ற ஐந்தாவது திரையாகிறது. மதம் என்றால் யானைக்கு மதம் பிடிச்சிச்சு என்று சொல்வோம் அல்லவா? வெறியாகி அந்த ஆசை விடாப்பிடியான திமிராக ஆகிவிடுகின்றது. இந்த திமிர் நம்மை சும்மாவா விடும்? நான் ஆசைப்பட்டதை அடைந்தே தீருவேன் என்ற மாச்சரியம் என்ற ஆறாவது திரையை போட்டுக் கொள்கிறது. பாருங்கள், நமக்குள் எழுந்த சின்ன ஆசை முளைத்து மேற்கொண்ட காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம் என்ற நிலைகளிலிருந்து கடைசியாக பயம் என்ற நிலையில் மாட்டிக்கொண்டு குழம்பி பயந்து நம் ஆசை நிறைவேறாதோ என்ற பயத்தில் பயம் என்ற ஏழாவது திரையால் தன்னிலையை இழந்து விடுகிறது. நோய் தீர வேண்டும் என்றால் மருந்து சாப்பிட்டால்தான் தீரும். சும்மா மருந்தை வாங்கி வைத்துவிட்டு நோய் தீர்ந்து விட்டதாக மனம் நினைத்து கொண்டால் சரியாகிவிடுமா? ஆண்டவனே என்று வாயால் சொன்னால் மட்டும் போதாது. மனதார நினைந்து மந்திரம் சொல்லி ஆண்டவனை பூஜை செய்தால்தான் ஆசை என்ற நோய் காணாமல் போகும். இறை சிந்தனையோடு இந்த ஏழு திரைகளை விளக்கினால்தான் உள்ளே இருக்கும் ஜோதி ரூபமான இறைவனை உணர முடியும். எவ்வளவோ கஷ்டங்கள் சங்கிலி தொடர் மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் துன்பங்கள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். கடவுள் நம்பிக்கையும் பிரார்த்தனையும் தான் இந்த துன்பங்களை தாங்கக்கூடிய சக்தியை தருகிறது. துன்பங்கள் நம்மை நெருங்க விடாமல் கவசமாக இருந்து நம்மை காப்பதும் அந்த இறைவன் தான். அன்றாடம் நாம் செய்யும் வேலைகளின் போது கடவுளை நினைத்து அவருடைய மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டே செய்யலாம். சாப்பிடுவதற்கு முன் உணவை மானசீகமாக நமக்குள் இருக்கும் இறைவனுக்கு வைத்து நைவேத்தியம் செய்து பின்பு சாப்பிடலாம். நம்முடைய செயல்களில் தவறுகளை கண்டோமானால் தயங்காமல் மானசீகமாக இறைவனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம். இறைவனை அடைவதற்கு நம் மனதையும் நம்முடைய செயல்களையும் பக்குவப்படுத்திக் கொண்டால்தான் இறைவனை நெருங்க முடியும். இப்படி செய்தோம் என்றால் நிச்சயமாக நம்முடனேயே இருந்து இறைவன் நம்மை வழிநடத்துவார். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சில் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.